இன்றைக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே முக்கியமானது, தனது இளம் வயதில் இந்த நாட்டிற்காக, நாட்டுடைய பாதுகாப்பிற்காக பாடுபட்ட முன்னாள் படை வீரர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் 5/8/24 சுதந்திர தின விழாவில் 7 கோடி ரூபாய் மதிப்பில் 10,000 முன்னாள் படை வீரர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அறிவித்து ஒரு மாத காலத்திற்குள்ளாக 24/9/2024 அன்று இந்த திட்டத்தை மிக சிறப்பாக தொடங்கி வைத்த மாண்புமிகு நமது அமைச்சர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதனையும் குறுகிய காலத்தில் திட்டமிட்டு நிறைவேற்றக்கூடியவர் தான் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். அப்படி தமிழ்நாட்டில் 1,85,000 முன்னாள் படை வீரர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் வீட்டு வரியிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். மாண்புமிகு அமைச்சரிடத்திலே ஒரு கடிதத்தினை கொடுத்தேன். உடனடியாக ஒரு வார காலத்திற்குள்ளாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு 1,85,000 இந்த நாட்டை பாதுகாத்த முன்னாள் படை வீரர்களுக்கு வீட்டு வரி கட்டுவதிலிருந்து விலக்கினை பெற்றுத் தந்தவர் தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் என்பதை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் படை வீரர்களுக்கான பல்வேறு திட்டங்களை நமது முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக படையிலே போரிலே ஈடுபடுகிற பொழுது படை வீரர்கள் உயிரிழந்தால் கடந்த காலத்தில் 20 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அவருடைய குடும்பத்தை நலனை கருதி 40 லட்சமாக உயர்த்தி வழங்கியவர் மாண்புமிகு திராவிட முதல்வர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். அதே மாதிரி கருணை அடிப்படையில் வேலை வாய்ப்பு 132 கோடி ரூபாயிலான அவர்களுக்கான திட்டங்களை வழங்கியிருக்கிறோம். அதனுடைய நிகழ்வாக அடுத்த கட்டமாக நமது முதலமைச்சர் அவர்கள் அதே சுதந்திர தின உரையில் காக்கும் முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற திட்டத்தை அறிவித்தார். அது என்னவென்றால், முன்னாள் படை வீரர்கள் அவர்கள் தொழில் தொடங்குவதற்கு 1 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் வழங்கப்படும். அந்த கடனிலே 30 லட்சம் மானியமாக வழங்கப்படும், வட்டி மானியமாக 3% வழங்கப்படும் என்று அறிவித்து அடுத்த 2 ஆண்டுகளில் 400 பேருக்கு 400 கோடி ரூபாயிலே கடனும் 120 கோடி ரூபாய் மானியமும் வட்டி மானியமும் வழங்கக்கூடிய திட்டத்தினையும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து, இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பினை பல்வேறு வழிகளை செயல்படுத்துகின்ற மிக சிறந்த திட்டத்தினை நமது மாண்புமிகு இளைஞர் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்து அதனை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அதிலே மிகச்சிறந்தது என்னவென்றால், அவருடைய செயல்பாட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கின்ற குடும்ப தலைவிகளுக்கு 1,17,00,000 குடும்ப தலைவிகளுக்கு நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற மகத்தான திட்டத்தை தந்தார்கள். ஒரு மாத காலத்திற்குள்ளாக அந்த திட்டத்தினை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாபெரும் தலைவர் தான் நமது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு இங்கே வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.